உங்களுக்கு யார் பணம் கொடுக்கணுமோ அவங்க ஊர்ல இருக்கக்கூடிய சிவாலயம், அந்த சிவாலயத்துல ஈசானியம் அப்படின்னு சொல்லக்கூடிய திக்குல கால பைரவரை பிரதிஷ்டை பண்ணுங்க. சிவாலயத்துல மோஸ்ட்லி வந்து இலுப்பை எண்ணெயில தான் தீபமே ஏற்றுவாங்க. அப்போ பணத்தை வசீகரிக்கக்கூடிய எண்ணெய் வந்து இலுப்பை எண்ணெய். தாந்திரிக பரிகாரத்துல கடனை திரும்ப வாங்கறதுக்கு செவ்வாய்க்கிழமை கால பைரவருக்கு சிகப்பு நிற திரி போட்டு பணம் சார்ந்த விஷயத்துக்கு மட்டும் இல்லாம கோர்ட்டு கேஸ் வழக்கு வம்புக்கு முதற்கொண்டு கால பைரவர்கிட்ட போய் முறையிட்டாங்க அப்படின்னா.
ஸ்ரீ VARAHITV நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட இந்த காணொலியில தாந்திரீக ஜோதிடர் ராணிபேட் ரஞ்சித் சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்க.
இப்போ எல்லாருமே டபுள் மொபைல் யூஸ் பண்றாங்க இல்லையா?
கண்டிப்பா
இப்போ நீங்களே இருக்கீங்க அப்படின்னா இப்போ வந்து உங்களுக்கு 2 நம்பர் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும்.
கண்டிப்பா இருக்கும்.
ஸோ அப்ப அந்த மாதிரி சமயத்துல எப்படி அது? இப்போ நீங்க இப்போ இதே ஜாதகருக்கு இப்போ இன்னொரு நம்பர் இருக்குன்னு வைங்களேன், அப்ப அதுல பலன் எப்படி இருக்கும்?
ஓகே, கண்டிப்பா இந்த பலன் இப்படி இருக்குன்னா அடுத்து அவங்க வச்சிருக்கக்கூடிய மொபைல் நம்பரும் இதே மாதிரி தான் ஏதாவது சிக்கலா தான் இருக்கும்.
அதை கொஞ்சம் லைவா காட்ட முடியுமா?
ஏதாவது ஒரு பாயிண்ட் மட்டும் நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இவங்க வாழ்க்கை அப்படிங்கிற வண்டி ஓரளவுக்கு ஓடிக்கிட்டு இருக்கும்.
அதை லைவா காட்ட முடியுமா?
தாராளமா காட்டலாம். அந்த நம்பர் சொல்லுங்க.
89
89 25
25 08 22 63.
08 22 63.
இதுல ஒரு சந்தேகம் சார். இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, ஏதாவது ஒண்ணு கோளாறு இதுலயும் இருக்கும் அப்படின்னு.
கண்டிப்பா
ஒருவேளை இதுக்கும் அதுக்கும் லிங்க் ஆகி வேற மாதிரி இருக்கிறதுக்கு கூட ஒரு சில பேருக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு இல்லையா?
கண்டிப்பா இருக்கும். இது வந்து 8 9 9 + 8 = 17, 17 18 19 19 ஒரு 5 24 24 32 34 36 36 39 40 45. So total pass. So இப்போ கொடுத்துருக்கக்கூடிய இந்த நம்பரில் பார்த்தீங்கன்னா நம்பர் 89 கொடுத்துருக்கீங்க, 25 கொடுத்துருக்கீங்க, 08 கொடுத்துருக்கீங்க, 22 63 மொபைல் நம்பர். ஸோ இந்த நம்பர் வாங்குறதுக்கு முன்னாடி இந்த நம்பர் வாங்கி யூஸ் பண்ணாங்களா?
இல்ல, அந்த நம்பர் ஃபர்ஸ்ட், இதுதான் செகண்ட்.
இதுதான் செகண்டு. ஸோ இந்த நம்பர் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வாங்கி யூஸ் பண்ணும்போது இந்த நம்பருடைய பலன்கள் அதிகமாக இந்த ஜாதகர் அனுபவிச்சிருப்பார்.
ஆமா.
அப்போ இந்த நம்பர் வந்து one of the major main number இதுதான். அப்போ இந்த நம்பருடைய பலன்கள் இந்த ஜாதகர் அனுபவிச்சுட்டு அடுத்ததா இந்த நம்பர் அனுபவிக்கும் போது இவர் சீனியராகவும் இவர் ஜூனியராகவும் மாறிட்டு.
ம்.
அப்ப இந்த நம்பருடைய பலன்கள் எப்படி வேலை செய்யும்னா, இப்போ இந்த நம்பருடைய டெஃபினேஷன் என்ன பார்த்தீங்கன்னா 89 அப்படிங்கிறது இவங்க இந்த நம்பருடைய இந்த பலன்கள் எப்படி அனுபவிப்பாங்கன்னா, ஒன்று பிஸ்னஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இவங்க இருந்தாங்க அப்படின்னா பல வீடுகளை கட்டி அதை வந்து லீஸுக்கு விட்டு இன்கம் குரோத் எடுக்கிற லெவலுக்கு வந்து இந்த நம்பர் கொடுக்கும். ஆனா அதை வந்து இந்த நம்பர் தடுக்குமா அப்படின்னா இதுலதான் வந்து போட்டி ஒன்று ஆஷா பேசி காசை வாங்குறது. ஸோ அவங்க கிட்ட வந்து வாடகை விட்டா இப்ப இந்த வீட்டுக்காரம்மா வந்து ரொம்ப கராரானவங்க, சண்டை போடுவாங்க அப்படின்ற மாதிரி இந்த 89ம் இந்த 99ம் கன்ஜெக்ஷன்ல இப்படி வேலை செஞ்சிடும்.
சண்டை போட்டு வாங்கிறோம்.
ஆனா இந்த 25 அப்படிங்கிறது ஸ்பௌஸ்ன்னு வரும். இந்த இடத்துல வந்து நம்ம என்ன சொன்னோம், ஸ்பௌஸ் அப்படிங்கிறது ஒரு கம்யூனிகேஷன் ஃபீல்டில் ஒரு டீச்சிங் லைன்ல இருப்பாருன்னு சொன்னோம். ஸோ அப்படி அது ஓகே. ஆனா இந்த 25 இருக்கும்போது இந்த 41க்கும் 25க்கும் இது நெகட்டிவ் நம்பர். அப்போ லக்ன ரீதியா இந்த 25 அப்படிங்கிறது வீண் எக்ஸ்பென்ஸ் அதிகமாக கொடுக்கும். அப்போ கணவர் சம்பாதிக்கக்கூடிய பணம் வீண் செலவு அதிகமாகும்.
விரயம்.
அப்போ இந்த நம்பருடைய கன்ஜெக்ஷன் என்ன ஆகும், செலவுகள் அதிகமாக இருக்கும் குடும்பத்துல. சரிங்களா? இதுதான் வந்து ஸ்பௌஸ் நிறைய எங்க வீட்டுக்காரர் நிறைய செலவு பண்றாரு, எங்க மனைவி நிறைய காசு பணம் செலவு பண்றாங்க அப்படின்ற மாதிரி தண்ட செலவுகள் அதிகமாக கொடுக்கக்கூடிய நம்பர் இதுதான். ஸோ 08 அப்படிங்கிறது ப்ராப்பர்ட்டி, அதாவது பிஸ்னஸ். ஸோ இந்த இடத்துல 01 நம்ம வந்து பிஸ்னஸ் அந்த அளவுக்கு க்ரோத் இல்லை, இன்கம் ஏர்னிங் பத்தலை அப்படின்னு போகுது.
லீஸுக்கு விடுவாங்க.
இந்த இடத்துல 08 என்ன பண்ணாங்கன்னா உழைப்புக்கேற்ற ஊதியம் கொடுக்கும். நம்ம ஒரு கஷ்டப்பட்டு ஒரு ப்ரோக்ராம் பண்ணி கொடுத்தோம்னா நமக்கு இந்த காஸ்ட் வரும், அவ்வளவுதானே தவிர பெருசா ஒன்றும் காசு வராது. அதுவும் இதுல வந்து 08 அப்படின்ற நம்பர் வந்து பிஸ்னஸ் பார்ட்ல வச்சிருந்தீங்கன்னா காசு அவ்வளோ சீக்கிரம் ஃபாஸ்ட் ஆஃபா வராது, ஸ்லோவாக தான் வரும். ஏன்னா 08 அப்படிங்கிறது சாட்டனுடைய number. Saturn means slow planet. அப்போ இன்கம் க்ரோத் மெதுவாக தான் வரும், அவ்வளோ சீக்கிரம் க்ரோத் கொடுக்காது. 22 அப்படிங்கிறது ப்ராப்பர்ட்டி. இங்க 44ஆ இருக்குது, இங்க 22ஆ இருக்குது. இப்போ செவன்த் பாவாசா வந்துருச்சு. நம்ம இந்த நம்பருக்கு இன்னும் பாவத்தை பிரிக்கல. அப்போ 22 அப்படிங்கிறது இவங்க பேர்ல ஏதாவது இந்த நம்பர் வச்சிருந்தாங்க அப்படின்னா ஏதாவது ஒரு இடமோ வீடோ கண்டிப்பா இருக்கும். அப்படி இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அது மூலியமா இன்கம் க்ரோத் வந்துகிட்டே இருக்கணும். அதே மாதிரி 63 அப்படிங்கிறது குழந்தை பாக்கியம். இங்க 46 சொன்ன மாதிரி இந்த குழந்தை பாக்கியம் இந்த இடத்துல கிடைக்கல, அவுட் ஆயிடுச்சு. அப்ப 63 அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து கன்சீவ் ஆனாலும் இந்த 46 அப்படிங்கிற நம்பர் வந்து அவங்களுக்கு அபார்ட் ஆகிட்டே இருக்கும். ஸோ இந்த 63 அப்படிங்கிறது சரியா கிடையாது. இது ஒரு ஆண் ஜாதகமா இருந்தாக்கா இவங்களுடைய குழந்தை சம்பந்தப்பட்ட பாக்கியத்துக்காக இவங்களுக்கு வந்து நிறைய ஏற்ற இறக்கங்கள் இருந்துகிட்டே இருக்கும். அதனால அவங்களுக்கு வந்து குழந்தை செல்வம் அப்படிங்கிறது ஒன்று தடைப்படும். இந்த டோட்டல் நம்பர் 45 வரதுனால இவங்களுக்கு டோட்டல் நம்பர் 45 வரதுனால புத்திர விருத்தி அப்படிங்கிற நம்பர் வந்து இந்த இடத்துல இருக்கிறதுனால இந்த நம்பரை மாத்தி அமைச்சுக்கிட்டாங்கன்னா அந்த 45 அதுக்கப்புறம் அந்த 54 வந்து டோட்டல் நம்ம நம்பர் சேஞ்ச் பண்ணி வச்சோம்னா அவங்களுக்கு குழந்தை பாக்கியமும் குடும்ப விஷயமும் நல்லபடியா போகும்.
45.
இந்த 45 அப்படிங்கிற நம்பர் பார்த்தீங்கன்னா இதனோட டோட்டல் நல்லா இருக்கிறதுனால சில ரெண்டு நம்பருடைய காரகத்துவ பலன்கள் வந்து அடிபட்டு போயிட்டு தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த நம்பர் வேலை செய்யுதுங்க. ஸோ இதை வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யூஸ் பண்ணக்கூடிய நம்பர், இது செகண்ட் ஆஃபாக யூஸ் பண்ணக்கூடிய நம்பர். எதை நீங்க அதிகமாக பயன்படுத்துவீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த நம்பருடைய பலன்கள் உங்களுக்கு அமையும்.
ஸோ சூப்பர் சார். நிறைய விஷயங்கள் வந்து நீங்க ஒரு ஃபோன் நம்பர் வச்சு ஒரு ஜாதகரோட இது இப்படி இப்படியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு அண்ட் ஓரளவுக்கு உண்மையாவும் இருக்கு சார். ஸோ தாந்திரீக ஜோதிடர் நாங்க வந்து நிறைய விஷயங்கள் தாந்திரீக ரீதியா தெரிஞ்சுக்க ஆசைப்படுறோம்.
ம்.
ஸோ இன்றைய காலகட்டத்துல ஒரு முக்கியமான பிரச்சனை அப்படின்னே சொல்லலாம் சார்.
ம்.
அதாவது கொடுத்த பணம் வந்து நமக்கு திருப்பி வந்து வராம இருக்கும்.
ம்.
மாசக்கணக்கா வருஷ கணக்கால நம்ம கடனா கொடுத்துட்டு என்னடா பண்றதுன்னு மண்டையை பிச்சுக்கிட்டு உட்கார்ந்துருப்போம்.
ஆமா.
இதுக்கு ஏதாவது தாந்திரிக முறையில வழிபாடுகள்?
நிச்சயமா தாந்திரிக பரிகாரம் அற்புதமா சொல்லிடலாம். அதாவது கொடுத்த பணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, ஒரு 7ஆம் பாவகம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஆப்போசிட்ல ஒருத்தருக்கு பணம் கொடுத்தோம்னா 7ஆம் பாவம் அவங்க ஜாதகத்துல கெட்டு போயிருந்தாக்கா, அவங்க கிட்ட இருந்து அவ்வளோ சீக்கிரம் பணம் வாங்கிட முடியாது. அப்போ இதுக்கு ஒரு தெய்வத்தினுடைய துணை கண்டிப்பா வேணும். அதாவது நம்மளால முடியல, ஒரு காரியம் செய்ய முடியல அப்படின்னா, ஒரு தெய்வத்தினுடைய துணையோட எந்த ஒரு காரியம் செய்தாலும் அந்த காரியம் ஜெயமாகவே மாறும். அப்படின்றும்போது எல்லாரும் வந்து இப்ப யாரு வந்து பணத்தை உங்களுக்கு கொடுக்கணுமோ, எந்த ஜாதகராக இருந்தாலும் சரி, எந்த ஊர் எந்த மாநிலமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு யார் பணம் கொடுக்கணுமோ அவங்க ஊர்ல இருக்கக்கூடிய சிவாலயம், அந்த சிவாலயத்துல ஈசானியம் அப்படின்னு சொல்லக்கூடிய திக்குல கால பைரவரை பிரதிஷ்டை பண்ணி, அந்த கால பைரவருக்கு செவ்வாய்க்கிழமை அன்று உச்சிகால நேரமான 12 மணிலேருந்து 1:30 மணிக்குள்ளார, அதாவது அந்த நேரத்துல நடை திறந்திருந்தால் அந்த நேரத்துல 12, 12:30 மணிக்கு நடை சாத்திடுவாங்க.
ம்.
அந்த நேரத்துக்குள்ள, அதாவது குளிகை காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய 12 மணிலேருந்து 1:30 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா குளிகை காலம்னு சொல்லுவாங்க.
குளிகை
அந்த குளிகை காலத்துல கால பைரவர் சன்னதிக்கு முன்னாடி ஒரு இலுப்பை எண்ணெயால சிகப்பு நிற திரி போட்டு 2 தீபம் ஏற்றணும். அப்படி 2 தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணாங்க அப்படின்னா, குறைஞ்சது வார வாரம் அப்படின்னு சொல்லி 27 வாரம் குறைஞ்சது அவங்க அந்த வழிபாடை கரெக்டா பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா, என்ன மாதிரியான பிரார்த்தனை வைக்கணும் அப்படின்னா, எனக்கு இன்னார்கிட்ட இருந்து எனக்கு பணம் வரணும். அப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ரமேஷ் அப்படிங்கிறவர் எனக்கு எவ்வளவு ரூபா பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த நபருடைய பெயரோட அந்த நபரை வந்து பணம் கொடுக்கும்போது அந்த நபர் வாங்கியிருப்பார். அப்ப வாங்கும்போது அவருடைய முகம் வந்து பொலிவா இருந்திருக்கும். சிரிச்ச முகத்தோட இன்னைக்கு பணம் வாங்கிடுவாங்க. ஆனா பணத்தை திருப்பி கேட்கும் போது கடுகடுப்பா பேசுவாங்க, கரிச்சு குட்டுவாங்க.
கரிச்சு கொட்டுவாங்க.
அப்படி இருக்கும்போது சிரிச்ச முகமோட இருக்கக்கூடிய அந்த நபர் பணம் வாங்கும்போது எப்படி சிரிச்ச முகத்தோட வாங்கினாரோ அதே சிரிச்ச முகத்தோட அவர்கிட்ட தான் எனக்கு பணத்தை திருப்பி கொடுன்னு சொல்லி அவருடைய முகத்தை மனசுல தியானம் பண்ணிக்கிட்டு, ரமேஷ் அப்படின்றவர்கிட்ட நான் வந்து ஒரு 10 லட்ச ரூபா கொடுத்துருக்கேன், அந்த பணம் எனக்கு திரும்ப கிடைக்கிற மாதிரி செஞ்சு கொடுங்க ஐயா அப்படின்னு சொல்லி கால பைரவர்கிட்ட தீபம் ஏத்திட்டு வழிபாடு பண்ணிட்டு அவரை பார்த்தீங்கன்னா 9 சுத்து, செவ்வாய்க்கிழமை குளிகை நேரம் 2 அகல் தீபத்துல சிகப்பு நிற திரி, சிகப்பு நிற திரி அப்படிங்கிறது வந்து செவ்வாயுடைய நிறம் சிகப்பு.
அப்போ ஒரு சிகப்பு நிற திரி, இலுப்பை எண்ணெய் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பணத்தை வர வைக்கக்கூடிய இலுப்பை எண்ணெய்க்கு அவ்வளோ சக்தி உண்டு. சிவாலயத்துல மோஸ்ட்லி வந்து இலுப்பை எண்ணெயில தான் தீபமே ஏற்றுவாங்க. அப்போ பணத்தை வசீகரிக்கக்கூடிய எண்ணெய் வந்து இலுப்பை எண்ணெய். இதையெல்லாம் என்னன்னாக்கா ஒரு கோட் வேடா தான் வந்து சுவாமி கிட்ட அந்த எண்ணெய்கள் மூலியமாக, அந்த தீபத்தின் மூலியமாக நம்ம என்ன நிற திரியை முதற்கொண்டு பயன்படுத்துகிறோமோ அதனுடைய காரகத்துவங்கள் மூலமாக நம்ம என்ன கோரிக்கை வைக்கிறோமோ இந்த ஆன்மாவானது அவருடைய சன்னதிக்கு முன்னாடி என்ன நினைக்குதோ அந்த இடத்துல வந்து அவருடைய சன்னதிக்குள்ள ஒரு ஒளிவட்டம் இருக்கும். அந்த ஒளிவட்டம் எப்படி அது வேலை செய்யும் அப்படின்னா, கும்பாபிஷேகம் பண்ணும்போது வேத விற்பனர்களால வேத பண்டிதர்களாக பாராயணம் பண்ணப்பட்ட வேத மந்திரங்களை ஊதி அந்த சுவாமியான விக்கிரகம் கால பைரவருக்கு அந்த கும்பகலச நீரை ஊற்றி அபிஷேகம் பண்ணும்போது அந்த தெய்வம் சாதாரணமாக இருந்த ஒரு கர்சலை கடவுளாக மாறி வழிபாடு பண்ணப்படும் போது அந்த வேத மந்திரங்கள் ஓதிய அந்த கும்பகலச நீரை வந்து சுவாமிக்கு பிரதட்சணம் பண்ணும்போது அந்த தெய்வம் உயிரோட்டம் பெற்று மந்திர அலைகளோடு அந்த தெய்வம் அந்த ஆலயத்தில் காட்சி கொடுக்கும். அப்படி காட்சி கொடுக்கும் பட்சத்துல அந்த ஒரு மனிதர் வந்து தன்னுடைய தேவைக்காக அந்த ஆலயத்துல அந்த சுவாமி சன்னதிக்கு முன்னாடி ஒரு வேண்டுதல் வச்சு வணங்கும் போது, ஒரு தீபம் ஏற்றி வணங்கும் போது அவருடைய ஆன்மா ஒளிவட்ட பொருந்திய ஒரு ஆன்மா அவருடைய குறைகளை வந்து அந்த சன்னதியில் அந்த தெய்வ சக்தி நிரம்பி வழியக்கூடிய அந்த சன்னதியில் சொல்லும் போது அந்த இறையாற்றலானது இந்த நபரின் மனக்குமுறல்களை ஏற்று அந்த அந்த குறைகளை நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு சக்தி அந்த பைரவருடைய அம்சத்துக்கு உண்டு. அப்படி அந்த பைரவர் என்ன எப்படி செய்வார் அப்படின்னா, 27 வாரம் தொடர்ந்து இந்த வழிபாடு அவர் செஞ்சுட்டே வந்தார்னா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அந்த கடவுள் நம்மளை திரும்பி பார்க்க மாட்டாரா அப்படின்னு நிறைய பேர் கேள்வி இருக்கும். கண்டிப்பாக 27 நாள்ல இவர் 27 வாரம் போய் அந்த விளக்கு போடும்போது ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இவருடைய பிரார்த்தனைகள் பலித்துவிடும்.
ம்.
அதனால்தான் அந்த குளிகை காலம் அப்படின்னு சொல்றது. குளிகை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம ஒரு செயலை செய்யறோம் அப்படின்னா அந்த செயலுக்கு உடனடியாக பலன் தருவக்கூடிய காலம்தான் குளிகை காலம். திரும்ப திரும்ப அந்த செயலை செய்ய வைக்கக்கூடிய காலம்தான் குளிகை காலம். அதனால்தான் குளிகை காலத்துல கடனை வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. குளிகை காலத்துல நல்ல காரியத்தை பண்ண மேலும் மேலும் நல்ல காரியத்தை பண்ணிக்கிட்டே இருக்கலாம்னு சொல்றாங்க. இப்ப தாந்திரிக பரிகாரத்துல கடனை திரும்ப வாங்கறதுக்கு செவ்வாய்க்கிழமை கால பைரவருக்கு சிகப்பு நிற திரி போட்டு இலுப்பை எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி 27 சுற்று வலம் வரலாம், இல்லை 9 சுற்று வலம் வரலாம். ஆனா எண்ணிக்கை 9ஆகவே இருக்க வேண்டும். 108 சுற்றும் சுத்தலாம், 54 சுற்றும் சுற்றலாம். ஆனா எண்ணிக்கை 9ஆகவே இருக்க வேண்டும். அப்படி 27 வாரம் தொடர்ந்து பண்ணும்போது கால பைரவர் என்றாவது ஒரு நாள், ஏன்னா நம்ம பண்ணக்கூடிய சப்ஜெக்டே என்னன்னா இங்க எல்லாமே சூட்சுமா தான் பண்றோம், தந்திரமா தான் அந்த பரிகாரம் பண்றோம். நான் சிகப்பு நிற திரிய வந்து இலுப்பை எண்ணெயில போடுறோம். இலுப்பை எண்ணெயே ஒரு வசியத்தன்மை உடையது. கால பைரவர் சன்னதி அப்படின்னா கால பைரவர் யாருன்னாக்கா சனி பகவானுக்கு அவர் தான் குரு.
அப்ப சனி பகவான் யாருன்னா தாமதமாக தான் சில விஷயங்களை செய்வார். அப்போ இவருடைய ஜாதகத்துல மேபி லக்னத்துக்கு 7 சனி பகவான் இருந்தார்னா வாங்கிட்டு போன பணத்தை எப்படி உடனே திருப்பி கொடுத்துருவானா? சில லக்னத்துக்கு 2ஆம் பாவத்துல சனி பகவான் இருந்தார்னா பணம் உடனே அவருக்கு வந்துருமா? இந்த மாதிரி 3ஆம் பாவத்துல சனி பகவான் இருந்தார்னா கொடுத்த இளைய சகோதரமோ, 11ஆம் பாவத்துல சனி பகவான் இருந்தார்னா மூத்த சகோதரமோ, இல்ல சொந்த பந்தம் அல்லாம வெளிநபர்கள்கிட்ட கொடுக்கும்போது 7ஆம் பாவமா வேலை செய்யும். அப்ப சனி பகவான் அவருடைய ஜாதகத்துல ஏதாவது இந்த 2, 3, 7, 11 இந்த மாதிரி ஒரு ஸ்தானங்கள்ல கண்டிப்பா சனி பகவான் இருந்தால் மட்டுமே பணம் இவங்க கிட்ட வர்றதுக்கு டிலே ஆகும். அப்ப சனி பகவானுடைய குரு யாருன்னா காலபைரவர். கால பைரவர்கிட்ட போய் முறையிடும் பொழுது அந்த பைரவர் என்ன செய்வார்னா சனி பகவானுடைய தாமதத்தை தடுத்து நிறுத்தி பைரவரே சனி பகவானுக்கு ஆர்டர் போட்டுருவார். ஏன் அப்படின்னா சனி பகவான் அப்படிங்கிறது யார் அப்படின்னாக்கா, இப்ப மினிஸ்டருக்கு கீழே யார் இருக்காங்க, அவருடைய பிஏ மாதிரி. மினிஸ்டர் ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு கொடுக்குறாரு அப்படின்னா அவருடைய பிஏ வந்து அதை வந்து வெளியே மற்ற அமைச்சர்கள் கிட்ட வந்து கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு நாளாவது டைம் ஆகும். ஆனா சனி பகவான் என்ன பண்றாருன்னா அவங்களுடைய ஜாதக பிரகாரம் அந்த பலன்களை வந்து அந்த பணத்தை திருப்பி வர வைக்கிறதுக்கு அவர் 7.5 வருஷம் தசாபுக்தி நடத்தணும் அப்படின்னா சனி பகவானுடைய சுப கிரகமான குரு அவரை பார்க்கணும். அந்த மாதிரி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து ஜோதிடத்துறையில இருக்கு. அப்படிலாம் இருக்கும்போது டைரக்டா மினிஸ்டரையே போய், ஐயா இவர் எனக்கு பணம் கொடுக்கணும், நீங்க அந்த பணத்தை நானே கொடுத்துறேன் இப்போ அப்படின்னு சொல்லி காலபைரவரான, அதாவது மினிஸ்டரான அந்த கிரகமே அவருடைய பணத்தை வர வைக்கக்கூடிய வல்லமை பைரவருக்கு உண்டு. அதனால்தான் பைரவருக்கு முறையான தீபம் போட்டு 27 முறை வலம் வந்துட்டு 27 வாரம் இந்த பரிகாரம் தொடர்ந்து பண்ணார் அப்படின்னா அற்புதமான கைமேல் பலன் கிடைக்கும். ஏன்னா காலபைரவர் சாதாரணமான அவர் கிடையாது. அவர் தவறான நபராக இருந்தால், பணம் வாங்கினவர் தவறாக நபராக இருந்தால் தண்டிக்கப்பட்டு பணத்தை திரும்ப வாங்கி கொடுப்பார். நேர்மையான நபர்களாக இருந்தால் ஐயோ பாவம் நம்ம வாங்கிட்டோம், கஷ்டத்துல கொடுத்து உதவுனாரு, நம்ம திரும்பி கொடுக்கறதா முறையாச்சுன்னு சொல்லிட்டு அவர் வேற ஏதாவது அவங்க வீட்டுல இருக்க நகை நட்டை வித்தோ இடத்த வித்தோ பணத்தை கொண்டு வந்து கொடுத்துருவார். அந்த மாதிரி கால பைரவர் வந்து தண்டிக்கவும் செய்வார், தட்டி தோல்ல கொடுத்து தூக்கி விடவும் செய்வார். பைரவரை நம்பினால் கைவிடப்படார்.
கைவிடப்படார்.
இதுதான் உண்மையான விளக்கம். இந்த தாந்திரிய பரிகாரத்தை பயன்படுத்தி நிறைய பேர் வந்து வாழ்க்கையில ஜெயிச்சது உண்டு.
அருமை சார்.
ஆனா பணம் சார்ந்த விஷயத்துக்கு மட்டும் இல்லாம கோர்ட்டு கேஸ் வழக்கு வம்புக்கு முதற்கொண்டு கால பைரவர்கிட்ட போய் முறையிட்டாங்க அப்படின்னா சிறப்பான தீர்வுகள் கிடைக்கும். இதுலயும் ஒரு தாந்திரிய பரிகாரம் ஆட் ஆகுது பாருங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா வழக்கு நிலுவையில இருக்கும். வழக்கு நிலுவையில இருக்கும். வழக்கு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா சனி பகவான் தான். வாதாடக்கூடிய அவருடைய வழக்கறிஞர் வந்து வாய்தா வாங்கிட்டே போவாங்க. அவங்களுடைய வழக்கு வந்து அவ்வளவு சீக்கிரம் வந்து தீர்ப்புக்கு வராது. இது என்னடா பண்றது அப்படின்னு பார்த்தா பைரவர்கிட்ட பூசணிக்கால தீபம் போட சொல்லுவாங்க.
மிக சிறப்பு சார். ஸோ நிறைய விஷயங்கள் VARAHITV நேயர்களுக்காக நீங்க சொன்னீங்க.
நன்றி.
ஸோ வரப்போற பதிவுகள்ல இன்னும் நம்ம நிறைய டிஃப்ரெண்டான விஷயங்களை பத்தி பார்க்கலாம் சார்.
நிச்சயமாக.
மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றிங்க. நன்றி.